ஹாய் காய்ஸ், எல்லாத்துக்கும் குட் ஈவினிங். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹேரோட டிப்ஸ் தான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ நம்மளோட ஹேர் வந்து எப்பயுமே நம்ம வந்து லென்த்தியாக அழகாக வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுவோம். ஆனால் ஏதோ ஒரு ரீசனுக்காக நமக்கு ஹேர் க்ரோத்தே இருக்காது. நிறைய நாள் நம்ம ஏன் ஹேர் க்ரோத் இருக்காதுன்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணி பார்த்துட்டே இருக்கும்போது நம்மளுக்கு சம்டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா அதுவே ஹேர் ஃபால் ஆக ஆரம்பிச்சிரும். அப்போ இன்னுமே மன ரீதியாக பாதிக்கப்பட்ட ஐயோ இன்னும் கொட்டிச்சா அப்படிங்கிற மாதிரி நம்ம யூஸ் பண்ணுவோம். நான்லாம் வந்து அடிக்கடி ஹேர் வந்து அப்படியே கட் பண்ணி விட்டுருவேன், சரிங்களா? ஃபர்ஸ்ட்லாம் எனக்கு வந்து கீழே முட்டி கீழே இருக்கும் ஹேர், சரிங்களா? இப்போ வந்து எனக்கு ஹேர் மேலே வந்து இப்போதான் இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு. நடுவில் கொஞ்சம் கேப் விட்டுட்டேன், சரிங்களா? மறுபடியும் நான் ஸ்கின் கேர் ரொட்டீன் எப்படி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கணும் அதே மாதிரி ஹேர் கேரும் ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அந்த டிப்ஸ் உங்களுக்கும் நான் ஷேர் பண்ணலாம்னு இருக்கேன். என்னோட சேர்ந்து நீங்களும் ட்ராவல் பண்ண ரெடியா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நான் ஆளி விதை இருக்கு பாத்தீங்களா, நான் வந்து 2 டேஸ் பிஃபோர் வந்து நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். செம்ம எப்படி சொல்றது, நல்ல வியூஸ் போயிருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் சரி நம்மளுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கட்டும், அதே மாதிரி அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கட்டும், அதனால அந்த வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருந்தேன். ஸோ இதை நான் வேக வச்சது இதெல்லாம் எடுக்காம விட்டுட்டேன். நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பா நான் அதையும் எடுக்கிறேன். ஆளி விதைன்னு நாட்டு மருந்து கடையில போய் கேட்டீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரிசி அரிசியாட்டம் இருக்கும். சன்லைட் பயங்கரமா அடிக்குது காய்ஸ், சூப்பரா இருக்குல்ல? சரி ஓகே, இங்க பாருங்க. ஆளி விதைங்கிறது பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அப்படியே மணல் மணலா சும்மா அழகா இருக்கும். இது பார்க்கும் போதே நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் இது ரசிக்கலாம்னு தோணும். அந்த அளவுக்கு வந்து இது பார்க்கும் போதே நம்மளுக்கு அவ்வளோ கியூட்டா இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது நான் 100 கிராம் வாங்கினாவே எனக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 மாசத்துக்கு மேல வரும், சரிங்களா? ஹேருக்கு நல்லது, ஹேருக்கு நம்ம ஃபேஸ்க்கு இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஹேர் வந்து நல்லது. இன்டேக்கும் பண்ணலாம். நான் வெயிட் லாஸ்க்கும் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் குடிக்க முடியாது அந்த அளவுக்கு இருக்கும். ஆனால் வெயிட் லாஸ் கண்டிப்பாக ஆயிருக்கு. சரி ஓகே காய்ஸ், இன்னைக்கு வந்து நம்மளோட பியூட்டி சீக்ரெட் வந்து நம்ம எப்படி வந்து ஹேருக்கு நம்ம குடிக்க போகிறோம், ஹேர் வந்து எப்படி நம்ம க்ரோத் பண்ணுறதுக்காக இது பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு வீடியோ. சரி வாங்க, ஃபர்ஸ்ட் வந்து நான் இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதை நான் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து ஆளி விதை வந்து கிட்டத்தட்ட ஒரு சொம்பு தண்ணி, அதாவது 1/2 லிட்டர் தண்ணியில வந்து ஒரு ஸ்பூன் ஆளி விதையை போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். வெந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு 1/4 லிட்டர் ஆயிரும், நல்லா ஜெல் டைப்ல வரும். அதுல வந்து நான் வினிகர் இருக்கு பாத்தீங்களா, வினிகர் சேர்த்து வச்சிருக்கேன், சரிங்களா? இப்போ வந்து இது ஹேருக்கு நம்ம அப்ளை பண்றதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. ஹேருக்கு அப்ளை பண்றதுனால டேண்ட்ரஃப் இருந்தா போகும், ஹேர் க்ரோத் ஆகும், ஹேருக்கு வந்து சில்கியா பவுன்சியா இருக்கிற அந்த ஹேர் வந்து நல்லா சில்கியா பண்ணி கொடுக்கும், ஹேரை வந்து நல்லா கண்டிஷனர் பண்ணும். அதுக்கப்புறம் ஹேருக்கு வந்து நம்மளுக்கு தேவைங்கிற புரோட்டீன் வந்து நல்லாவே கொடுக்கும். இதுல வந்து ஃபைபர் இருக்கு, ஃபைபர் இருக்கிறதுனால நம்ம ஹேர் வந்து நல்லா க்ரோத் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும், பிரேக் ஆக விடாம பார்த்துக்கும், சரிங்களா? வாங்க நம்ம வந்து ஃபர்ஸ்ட் அப்ளை பண்ணிக்குவோம்.
இந்த மாதிரி ஜெல் டைப்பில் தான் இருக்கும். நம்ம ஒரு கற்றாழை ஜெல்லை எடுத்து நம்ம இப்படி அப்ளை பண்ணும்போது எப்படி இருக்கும், ரொம்ப ஜெல் மாதிரி வரும் இல்லையா, அதே மாதிரி தான் இருக்கும். கிட்டத்தட்ட இது வந்து நம்மளுக்கு ஒரு வாரத்துக்கு மேலே வரும். ஸ்டோரேஜ் நம்ம வினிகர் போட்டு வச்சிருக்கனால நம்மளுக்கு ஒன்றுமே ஆகாது. இந்த மாதிரி ஜெல் மாதிரி தான் இருக்கும். இதை வந்து நம்ம ஹேர்ல வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்ளை பண்ணி விட்டு மசாஜ் கொடுக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து கிளிப்பை ஓப்பன் பண்ணி விட்டுக்குவோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இதை எடுத்து நம்ம அப்ளை பண்ணிக்குவோம். தண்ணி மாதிரி இருக்கிறதுனால நம்மளுக்கு சீக்கிரம் அது வறண்டுரும், சரிங்களா? வைக்கிறதுக்கு இடம் இல்லை. இதோட ஸ்மெல் நல்லா இருக்கும். இயற்கை பிடிக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி இயற்கையான இருக்கிற எல்லாமே பிடிக்கும். எனக்கு மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே பிடிக்கும். சன்லைட் உள்ள போக ஆரம்பிச்சிச்சு. கரெக்டாக என் ஃபேஸ் கடிச்சிட்டு இருந்துச்சு, அப்படியே கீழே இறங்க ஆரம்பிச்சிருச்சு. சரி, கொஞ்சமாக எடுத்து அப்ளை பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா ஹேர்லேயும் பார்த்தீங்கன்னா படுற மாதிரி நல்லா மசாஜ் கொடுத்துடணும். கொடுத்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து இந்த மாதிரி மேலே எடுத்து வச்சு கிளிப் போட்டுக்குவோம். கிளிப் போட்டுட்டு நம்ம என்ன வேலை இருக்கோ அதை செய்யலாம். இதை ட்ரை ஆகி நல்லா பார்த்தீங்கன்னா அப்பளம் இதாகிற மாதிரி அப்படி ஒரு மாதிரி ஆயிரும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஷாம்பு எல்லாம் போடக்கூடாது, நார்மல் வாஷ் பண்ணிடணும், சரிங்களா? கிட்டத்தட்ட இது எவ்வளோ நேரத்தில் இதாகும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வெய்ய நேரத்தில் பண்ணுறீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துலேயே வந்து உங்களுக்கு இது ட்ரை ஆயிரும். நீங்கள் ஒரு அரை மணி நேரம் விட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் போய் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படிங்கையில வந்து நீங்கள் ட்ரை ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த முடி நல்லா தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா காஞ்ச மாதிரி இருக்கும். அப்போ போயிட்டு நார்மலாக வாஷ் பண்ணிடுங்க. ஷாம்பு போட வேணாம், எதுவுமே போட வேணாம். அப்படியே செம சாஃப்டாக வரும், சரிங்களா? இப்போ வந்து நான் மீதி இருக்கிறது எல்லாமே இப்படி மேலேயே போட்டுக்கிறேன். எனக்கு இந்த இடம்லாம் முடி நிறைய இல்லாமல் இருந்துச்சு. இப்போல்லாம் ரெகுலராக ஹேர் பேக் போட்டு போட்டு எனக்கு இப்போ கொஞ்சம் அந்த இடம் க்ரோத் ஆக ஆரம்பிச்சிருக்கு. என்னோட ஃபர்ஸ்ட் வீடியோலலாம் நிறைய பேர் கிண்டல் பண்ணியிருந்தாங்க, முன்னாடியே முடி இல்லை அப்படின்னு. ஸோ அது ஏர்நெத்தி வந்து நம்மளுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம சின்ன வயசுலேருந்து முடியை இழுத்து இழுத்து சீவி சீவி தான் நம்மளுக்கு ஏர்நெத்தி வந்திருக்கும். சரி, ஓகே காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிவிட்டு ட்ரை ஆனதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு எப்படி இருக்கு அப்படிங்கிறத காட்டுறேன். இப்போ ட்ரை ஆக விட்டுருவோம். ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ ஹேர் எப்படி இருக்குங்கிறது காட்டுற பாருங்க.
நல்லா பிளாக்காக இருக்கும், இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி நம்ம ஸ்மூத்னிங் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஹேர் வாஷில் எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்கும். இதில் ஏன் இவ்வளோ டார்க்காக பிளாக்காக தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா இதில் ஒமேகா 3 இருக்குது, சரிங்களா? அது வந்து நம்ம ஹேருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஹேர் இப்போயே பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே ஸ்மூத்னிங் பண்ணால் எப்படி ஒரு இதாக இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. ஸோ இதோட பிஃபோர் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க எப்படி இருந்துச்சுன்னு. இப்போ தலை காஞ்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். நேச்சுரல் கண்டிஷனாக நம்மளுக்கு வந்து இதாகும். நேச்சுரல் கண்டிஷ்னர் வந்து நம்மளுக்கு எப்பயுமே வந்து நல்லது. ஸோ கெமிக்கல் பேஸ்லாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கையில நம்ம இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 50 ருபீஸ் போட்டு நம்ம வாங்கி வச்சோம்னா கிட்டத்தட்ட 3 மாதத்துக்கு வந்து நம்மளுக்கு நல்லா ஹேருக்கு வந்து நல்லது. இங்கே பாருங்கள், கெமிக்கல் பேஸ் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு இது யூஸ் பண்ணுறதுக்கு பிடிக்காது. ஆனால் இதில் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இது காஞ்சதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத காட்டுறேன். இதனால சைடு எஃபெக்ட் வருமா இல்லை முடி கொட்டிருமான்னு கேட்டிங்கன்னா எதுவுமே ஆகாது. உடம்புக்கு நல்லா குளிர்ச்சி தான் கொடுக்கும், சரிங்களா? காஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். பாய். இப்போ பார்த்தீங்கன்னா ஹேர் நல்லா காஞ்சிருச்சு, அப்படியே தனித்தனியாக நிற்கும். ஸோ இதுதான் கண்டிஷ்னர்னா. நம்ம வந்து இன்னும் சிக்கு கூட எடுக்கல. ஸோ இங்கே பாருங்க, சீப்பை போடுறேன், எப்படி வருதுன்னு மட்டும் பாருங்க. ஒரு முடி கூட அந்த வெட்டாகி வர்ற மாதிரியே இல்லை. ஸோ நம்மளுக்கு வந்து நேச்சுரல் கண்டிஷ்னருங்கிறதே இதுதான். நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோவே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். சீப்புலையும் பார்த்தீங்கன்னா எனக்கு முடியே வரல, சரிங்களா? இங்கே பாருங்க, இப்போதான் நான் தலையே சீவரேன், சரிங்களா? சும்மா ஸ்மூத்னிங் பண்ணோம்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது பாருங்க. ஸோ இந்த வீடியோ எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணதில் நானும் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா என்னைய பார்த்து ஒரு 2 பேரை ட்ரை பண்ணி உங்கள் ஹேர் நல்லா இருந்துச்சுன்னா அதோட எனக்கு வேறு எந்த சந்தோஷமும் இல்லை. Thank you guys, என்னை இவ்வளோ பாசிட்டிவாக வச்சுருந்ததுக்கும், ஸோ இந்த வீடியோ உங்களுக்காக நான் மேக் பண்ணி போட்டதுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.